ramadoss அவர்களுக்கு அடுத்து வந்து அவருடைய மூத்த மகளான காந்திமதியை வந்து கட்சியை வந்து டேக் ஓவர் பண்ண போறாங்க.
ஒரு ஃபோட்டோ காமிக்கிறேன் காந்திமதின்னு, இவங்க தான் காந்திமதின்னு உங்களால் சொல்ல முடியுமா? ஆண்கள் அந்த கட்சியில் இருக்க 10 பேரை காமிச்சு அதில் அன்புமணி யாருன்னு உங்களால் சொல்ல முடியுங்களா? அவ்வளோதான். டக்குன்னு அவரால் விட்டுற முடியாதுல்ல அவருடைய இது ஈகோ.
இல்லை, அடுத்த வாரம் வந்து ramadoss அவர்கள் வந்து ஒரு பொதுக்குழு கூட்டம் நடத்த போறதாகவும் சொல்லப்படுது. அதுல வந்து கூட்டணி குறித்து நிறைய விஷயங்கள் வந்து பேசப்படும்.
என்டிஏக்கு போகணுன்னு அவர் உறுதியாக நின்ட்டார். இவர் திமுகவுக்கு போகணுன்றதை சொல்லாமல் அப்படியே உருட்டிகிட்டு இருக்கார். நிறுவனரை அழைத்து அவருடைய ஆலோசனை கேட்டு நியமிக்கணும் அப்படின்ற மாதிரி அவருடைய உத்தரவுலாம் கிடையாது. அப்போது அந்த மாதிரி ஒரு மரியாதையை அவர் கொடுத்துருந்தாங்க. கட்சி பிரிஞ்சு நீயா நானான்னு வரும்பொழுது சட்டப்படி பார்க்கும்பொழுது அந்த மரியாதைன்றது ஐயா நீங்கள் அங்கேயே இருங்கன்ற மாதிரி தான் போயிடும். இவர் என்ன தான் பொதுக்குழு கூட்டினாலும் பொதுக்குழு உறுப்பினர் யார்கிட்ட இருக்காங்க? சட்டமன்ற உறுப்பினர் 5 பேரில் அதிகமானவர் யார்கிட்ட இருக்காங்க? தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகள் இதுக்கு முன்னாடி யார்கிட்ட இருக்காங்க? இது எல்லாம் கேட்டால் ஒரே விடை அன்புமணி அன்புமணி அன்புமணின்னு வரும். அப்போ கூட்டுறதுக்கு யாருக்கு அதிகாரம் இருக்குது? அன்புமணிக்கு தான் அதிகாரம் இருக்குது. இவர் பொதுக்குழு கூட்ட முடியுமா? முடியாது. அப்போ நீங்கள் போய்கிட்டு இருங்கன்னு வேலையை பார்த்துட்டு போங்கன்னு. நான் தான் நம்புங்கள் நாராயணன்ற மாதிரி நான் தான் நிறுவனர், நான் தான் கட்சியை ஆரம்பித்தேன். நீங்கள் ராஜ் தாக்கரே தான் கட்சி ஆரம்பித்தார். இன்றைக்கி கட்சி சிண்டே கையில் இருக்குது, அவர் பையன் கையில் இல்லையே.
யார் சொல்றதுமே இது கேட்காதீங்க, நான் சொல்றதை கேளுங்க அப்படின்ற மாதிரி.
அவர் மட்டுமா சொல்கிறாரு, 4-5 பத்திரிகையாளர்கள்லேருந்து எல்லாம் உருட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. தென்னகத்தின் பிரசாந்த் கிஷோராக நினச்சிட்டு இருக்கிற பலரும் உருட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ராமதாஸை எதிர்க்காமல் இருக்கிற வரைக்கும் அன்புமணிக்கு மரியாதை பிரச்சனை இல்லாமல் இருக்கும். anbumani ramadoss வந்து என்டிஏ கூட கூட்டணி வச்சு நான் தான் பாமகன்னு ஒரு 10 எம்எல்ஏ ஜெயிக்கிறாரு அப்படின்னா நாளைக்கு பாமக மொத்தமாக அங்கே ஷிஃப்ட் ஆகிடும். தெய்வம் கோயிலில் இருக்கட்டும்ன்ட்டு.
சரி, anbumani vs ramadoss அப்படின்னு தான் இன்னமும் வந்து தொடர்ச்சியாக போயிட்டு இருக்கு. ஏன்னா அன்புமணி அவர்கள் தலைமையில வந்து பொதுக்குழு கூட்டம் வந்து நடந்திருக்கு. அது தொடர்ச்சியாக வந்து ramadoss அவர்கள் தலைமையில வந்து மகளிர் மாநாடும் வந்து நடந்திருக்கு. தொடர்ச்சியாக வந்து கட்சிக்குள்ளேயே வந்து இரண்டு கூட்டங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் என்ன பிளான் தான் வச்சிருக்காங்க சார்?
பிளானுன்னா கட்சி யார் கையில் போகணுன்றது தான் பிளானு. அதாவது திமுகக்குள்ளே வரணுன்றது தான் திமுக பண்ண வேலை தான் ராமதாஸை வெளியே இழுத்துது. அது முடியாதுன்னு அன்புமணி சொன்னதுனால 2 பேருக்குள்ளே பிரச்சனை, ஈகோ கிளாஷு. கடைசியில் அவர் என்டிஏக்கு போகணுன்னு அவர் உறுதியாக நின்ட்டார். இவர் திமுகவுக்கு போகணுன்றதை சொல்லாமல் அப்படியே உருட்டிகிட்டு இருக்காரு. இதில் கட்சி யாருக்கிட்ட இருக்குது அப்படின்றது தான் இது. சட்ட ரீதியாக நான் ஆரம்பத்தில் தான் நான் சொல்லிட்டு வரேன். தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் பொதுச் செயலாளர் தான் கட்சியுடைய பைலா பிரகாரம் பொதுக்குழுவை கூட்டுவதற்கான அதிகாரம் உள்ளவர்கள். பொதுக்குழு அதிகபட்ச உறுப்பினர்கள் யாருக்கு ஆதரவாக இருக்காங்களோ அதுதான் பாமக. அப்படி பார்க்கும் பொழுது அதிகமான பொதுக்குழு உறுப்பினர்கள் அன்புமணி பக்கம் தான் இருக்கிறாங்க. பொதுக்குழுவை கூட்டுற அதிகாரமும் அன்புமணிக்கு தான் இருக்குது. தலைவரை நீக்கிற அதிகாரம் நிறுவனருக்கு கிடையாது. பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் பொதுக்குழு சொன்ன இப்போ பொதுச் செயலாளர் இருக்காரா வடிவேல் ராவணன், அவர் மூலியமாக நீக்கலாம் நிறுவனர். அப்படி நீக்கும் பொழுது அதை பொதுக்குழு அங்கீகரிச்சதுன்னா அந்த நீக்கம் செல்லும். ஆனால் இந்த மாதிரிலாம் எதையுமே பண்ணாமல் நான் தான் நம்புங்க நாராயணன்ற மாதிரி நான் தான் நிறுவனர், நான் தான் கட்சியை ஆரம்பித்தேன், நீங்கள் தான் கட்சி ஆரம்பிச்சிங்க. அங்கே ராஜ் தாக்கரே தான் கட்சி ஆரம்பித்தார். இன்றைக்கி கட்சி சிண்டே கையில் இருக்குது, அவர் பையன் கையில் இல்லையே. சட்டம் இதெல்லாம் என்ன சொல்லுது? யாருக்கிட்ட அதிக பொதுக்குழு உறுப்பினர்கள், யாருக்கிட்ட செயலாளர்கள், மாவட்ட செயலாளர், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் இவங்களாம் வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு தான் கட்சியும் சின்னமுன்னு. ஷிண்டேவே அவர் பையன்கிட்ட இருந்து, ராஜ் தாக்கரே பையன்கிட்ட கட்சியை பிடிங்கிட்டார். அப்போ இங்கே வந்துட்டு அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் தகராறு. மகன்கிட்ட தான் பெரும்பாலானோர் இருக்காங்க, அப்பா கிட்ட கொஞ்சம் பேர் இருக்காங்க. அதை வச்சுட்டு அவரது பாமகன்னு அவர் சொல்ல முடியாது. அவர் சொல்கிற அந்த அதிகாரங்கள் இது எதுவுமே வந்து செல்லாதுன்னு நீதிமன்றமும் சொல்லிடுச்சு. கிட்டத்தட்ட இந்த விவகாரங்களில் வந்து அன்புமணி பக்கம்தான் நம்ம நிற்க முடியும். அப்பா பிள்ளை விவகாரத்தை நம்ம பேசி தீர்த்துக்கலான்னா அவர் வரமாட்டேன்ட்டார். நான் வந்தால் என்ன ஆகும்னு அவருக்கு தெரியும். அப்போ இந்த விவகாரத்தில் என்னால் ட்ரை பண்ண முடியல. ஆனாலும் இந்த பொதுக்குழு கூட்டுறதா யார் இது, அது சட்டவிரோதம் அப்படின்லாம் அறிவிக்கலாம் நம்மளால் முடியாது. சட்டம் ஒழுங்கு பிரச்சனைனா உள்ளரங்க கூட்டத்துக்கு இவர் போலீஸ் பர்மிஷன் வாங்கணும்னு அவசியம் இல்லை. அப்படியே தான் பிரச்சனை வந்தால் போலீஸ் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் கூட்டத்துக்கு தடை விதிக்க முடியாதுன்ட்டார். இப்போ தடை விதிக்காமல் பொதுக்குழு கூட்டி அவங்க அதை நிறைவேற்றிட்டாங்க. இப்போ அவர் மீண்டும் தலைவர் மற்றதெல்லாம் அந்த அடிப்படையில் பார்த்தா anbumani ramadoss கிட்ட தான் கட்சி. இவர் நாளைக்கு கோர்ட்டு கேட்டு போனால் கூட கோர்ட்டு தீர்ப்புக்கு பிறகு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் கூட போகலாம். தீர்ப்புக்கு பிறகு இவர் தான் ஒன்றும் இல்லைன்ற ஆகிடும். பாமக ramadoss பிரிவுன்ற மாதிரி ஆகும். திமுக கூட கூட்டணி வச்சுக்கிறதுக்கான வேலை நடக்கும். இந்த குழப்பறதுக்கான வேலை தான் இப்போ போய்கிட்டு இருக்குது. இதில் என்டிஏ பக்கம் அன்புமணி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கட்சி பாமக அங்கன்னு வழக்கம் போல் இந்த குழப்ப அரசியலுக்காக ராமதாஸை பயன்படுத்துவாங்க.
சார், அதே மாதிரி வந்து இப்போது ராமதாஸ்க்கு அடுத்தது வந்து அன்புமணி அவர்கள் அப்படின்ற மாதிரி தான் நிறைய விஷயங்கள் பேசப்பட்டு இருக்கு. ஆனால் என்னன்னா ramadoss அவர்களுக்கு அடுத்து வந்து அவருடைய மூத்த மகளான காந்திமதியை வந்து கட்சியை வந்து டேக் ஓவர் பண்ண போறாங்க அப்படின்னு ஒரு விஷயம் வந்து பேசப்பட்டுட்டு இருக்கு.
ஒரு ஃபோட்டோ காமிக்கிறேன் காந்திமதின்னு, இவங்க தான் காந்திமதின்னு உங்களால் சொல்ல முடியுமா? ஒரு 10 பெண்கள் ஃபோட்டோ காமிக்கிறேன், உங்களால் இவங்க தான் காந்திமதின்னு சொல்ல முடியுமா? 10 ஆண்கள் அந்த கட்சியில் இருக்க 10 பேரை காமிச்சு அதில் அன்புமணி யாருன்னு உங்களால் சொல்ல முடியும்ல? அவ்வளோதான். கட்சியில் இத்தனை வருஷமாக கட்சிக்குள்ளே வந்து எல்லா மட்டத்துலையும் இதாகி கட்சியால் இது பண்ண மற்ற கட்சிகளை சந்திக்கிறது, எம்பி மற்ற இது எல்லா தகுதியும் இருக்கிறவங்க அன்புமணி.
நீங்கள் புதுசாக யாரையா கொண்டு வந்து வச்சிங்கன்னா அவன் கொஞ்ச நாள் ஓடும் வண்டி, அதெல்லாம் பெருசாக இருக்காது. டக்குன்னு அவரால் விட்டுற முடியாதுல்ல அவருடைய இது ஈகோவை.
இல்லை, அடுத்த வாரம் வந்து ramadoss அவர்கள் வந்து ஒரு பொதுக்குழு கூட்டம் நடத்த போகிறதாவும் சொல்லப்படுது. அதில் வந்து கூட்டணி குறித்து நிறைய விஷயங்கள் வந்து பேசப்படும் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது சார்.
பொதுக்குழு கூட்டுறதுக்கு அதிகாரம் வந்து சொல்லிட்டேன்ல, அது தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் பொதுச் செயலாளர் இவங்களுக்கு தான்.
அன்புமணி அவர்கள்.
இவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவரும் கிடையாது, பொதுச் செயலாளரும் கிடையாது. அவங்களும் இவர்கிட்ட இல்லை. இவர் நிறுவனர் மட்டுமே. நிறுவனருக்கும் மாநாட்டுக்கும் இதுக்குமே சம்மந்தம் இல்லை. அப்போ இவர் மரியாதை நிமித்தமான ஒரு பதவி அது, அது அங்கீகரிக்கப்பட்ட பதவியும் கிடையாது. ஒரு பெரியவர் கட்சி ஆரம்பித்தவன்ற முறையில் இது. இப்போ விஜய் இருக்கார், நான் தான் நிறுவனர் அப்படின்ட்டு மாநாட்டில் வந்து நடத்தி அதில் புஷியை பொதுச் செயலாளரும் ஆதவ அர்ஜுனாவை தலைவராகவும் நியமிச்சுட்டு நான் நிறுவனர் அப்படின்னு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. மாநாட்டில் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் பொதுச் செயலாளர் தான் அதிகாரம் இருக்கும். என்னதான் உருண்டு புரண்டாலும் விஜய்க்கு அதிகாரம் இருக்காது, நிறுவனர் மட்டுமே அவர். அதனால் அந்த மாதிரி தான் இது. இது கட்சி பயிலாளர் என்ன சொல்லுதுன்னா, பொதுக்குழுவை கூட்டி நிறுவனரை அழைத்து அவருடைய ஆலோசனை கேட்டு நியமிக்கணும் அப்படின்ற மாதிரி. அவருடைய உத்தரவுலாம் கிடையாது. அப்போது அந்த மாதிரி ஒரு மரியாதையை அவர் கொடுத்துருந்தாங்க. கட்சி பிரிஞ்சு நீயா நானான்னு வரும்பொழுது சட்டப்படி பார்க்கும்பொழுது அந்த மரியாதைன்றது ஐயா நீங்கள் அங்கேயே இருங்கன்ற மாதிரி தான் போயிடும். அப்போ கட்சி எங்களது தான்றதை கொண்டு போயிட்டாங்க. இவர் என்ன தான் பொதுக்குழு கூட்டினாலும் அந்த பொதுக்குழுக்கு வேல்யூ இருக்காது. அதனால் இவர் அப்படியே தான் சொல்லிக்கிட்டு இருக்கணும். இவருக்கு ஒரு 4 பத்திரிகையாளர்கள்,
ramadoss அவர்கள் இன்னமும் வந்து அழுத்தமாக தான் சொல்றாரு, யார் சொல்றதுமே இதை கேட்காதீங்க, நான் சொல்றது கேளுங்க,
அவர் மட்டுமா சொல்கிறாரு, 4-5 பத்திரிகையாளர்கள்லேருந்து எல்லாம் உருட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
நான் சொல்றது தான் நடக்கும் அப்படின்ற மாதிரியும்.
தென்னகத்தின் பிரசாந்த் கிஷோராக நினச்சிட்டு இருக்கிற பலரும் உருட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த உருட்டெல்லாம் வந்து பல வேறு சில விஷயங்களோட ஒப்பிட்டு பார்க்கணும். இது அங்கீகரிக்கப்படாத கட்சி, அதனால் தேர்தல் ஆணையத்தில் போயிட்டு இவங்க முறையிட முடியாது, பண்ண முடியாது. ஆனால் கோர்ட்டுக்கிட்டுன்னு போகும்போது கோர்ட்டு என்ன கேட்கும்? கட்சி பயிலா என்ன, பொதுக்குழு யார் கூட்ட முடியும், பொதுக்குழு உறுப்பினர் யார்கிட்ட இருக்காங்க, அதிகமாக மாவட்ட செயலர் யார்கிட்ட இருக்காங்க, தலைவர்கள் யார்கிட்ட இருக்காங்க, சட்டமன்ற உறுப்பினர்கள் 5 பேரில் அதிகமானவர் யார்கிட்ட இருக்காங்க, தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகள் இதுக்கு முன்னாடி யார்கிட்ட இருக்காங்க, இது எல்லாம் கேட்டால் ஒரே விடை அன்புமணி, அன்புமணி, அன்புமணின்னு வரும்.
அன்புமணி.
அப்போ கூட்டுறதுக்கு யாருக்கு அதிகாரம் இருக்குது? அன்புமணிக்கு தான் அதிகாரம் இருக்குது. இவர் பொதுக்குழு கூட்ட முடியுமா? முடியாது. அப்போ நீங்கள் போய்கிட்டு இருங்கன்னு வாங்க, வேலையை பார்த்துட்டு போங்கன்னு வாங்க. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி உதாரணம்னா ADMKல நடந்திருக்கு, அங்கே மகாராஷ்டிராவில் சிவசேனா கட்சியில் நடந்திருக்கு. அங்கே யார் அதிகமான இதை வச்சுருந்தாங்களோ அவங்க தான் ஜெயித்தாங்க. இங்கே ஓபிஎஸ்னா நான் துள்ளி பார்த்தாரு. ஓபிஎஸ்க்கு பின்னாடி ஒரு பெரிய படைபலமே இருந்தது, பத்திரிகைகள், ஆளுங்கட்சி எல்லாருமே இருந்தாங்க. ஆனாலும் அந்த கட்சி பயிலா பிரகாரம் பொதுக்குழு உறுப்பினர் அதிகமாக யாரை தேர்ந்தெடுக்கிறாங்களோ அவங்க தான். இன்ன வரைக்கும் ஓபிஎஸ் எதாவது பண்ண முடியுதா? அதனால் அந்த மாதிரி இன்னொன்று நீங்கள் உரிமையல் நீதிமன்றத்தில் போய் போட்டுக்கன்னுவாங்க. அது நடக்கும், வருஷ கட்டமாக நடக்கும். அதனால் இது ramadoss சொல்கிறதெல்லாம் வந்து செய்திக்கு வேணால் உதவும். இன்றைக்கி இருக்கிறவங்க இது மாதிரி தேட மாட்டேங்கிறாங்க. தேடாதனால அது அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு.
அன்புமணி அவர்கள் நடத்தின இந்த பொதுக்குழு கூட்டத்தில் வந்து ramadoss அவர்களுக்கு தனியாக ஒரு சேர் வந்து ஒதுக்கி வச்சிருந்தாங்க. அந்த சேர் இன்னமும் காலியாக தான் இருக்குது. அவர் எப்போ வேணால் வந்து உட்காரலாம், அவருக்கான ஒரு சேர் தான் அப்படின்ற மாதிரி மேடையில் சொல்லியிருந்தாரு. இதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
அது ஒரு டாக்டிக்ஸ். அது ramadoss ஐ எதிர்க்காமல் இருக்கிற வரைக்கும் அன்புமணிக்கு மரியாதை பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அதனால் நீங்கள் தான் நிறுவனர், உங்களுக்கான சேர் இது, உங்களை ஐயா நாங்கள் மதிக்கிறோம், குலதெய்வம், வழிகாட்டி வந்து இவர் தான் அப்படின்ற மாதிரி போவாங்க. பெரியார் கட்சி ஆரம்பித்தப்போ, இது அண்ணாதுரை கட்சி ஆரம்பித்தப்போ, திமுக ஆரம்பித்தப்போ ஒரு சேரை போட்டு இது தலைவர், தலைவராக நாங்கள் பெரியாரை தான் பார்க்குறோம், அவருக்காக அந்த சேரு அப்படின்னு தான் உருட்டினாங்க. இவர் வந்து பொதுச் செயலாளராக இருந்தார். அதனால் அந்த மாதிரி ஒரு உருட்டல் தான் இந்த உருட்டு.
சார், அன்புமணி அவர்களுக்கும் வந்து ஒரு கூட்டம் இருக்குது, அதே மாதிரி ramadoss அவர்களுக்கும் ஒரு கூட்டம் இருக்குது. தொண்டர்கள் வந்து எந்த கூட்டத்துக்கு போய் சேர்றது இல்லை, யார் கூட நிற்கிறதுன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பத்தோட தான் சார் தொண்டர்களும் சுற்றிட்டு இருக்காங்க.
ஜானகி அம்மாவுக்கு ஒரு கூட்டம் வந்தது, ஜெயலலிதாவுக்கு ஒரு கூட்டம் வந்தது. எல்லாரும் கடைசியில் எங்கே போனாங்க? ஃபஸ்ட்டு ஓரளவுக்கு குழப்பம் இருக்கிறவங்க மேக்ஸிமம் ஒரு சைடு போவாங்க. அதுக்கப்புறம் மொத்தமாக முடிவு பண்ணிட்டு எது பெஸ்ட்டுன்ட்டு அங்கேயே போயிடுவாங்க. இன்றைக்கி அன்புமணி ramadoss வந்து என்டிஏ கூட கூட்டணி வச்சு நான் தான் பாமகன்னு ஒரு 10 எம்எல்ஏ ஜெயிக்கிறாரு அப்படின்னா நாளைக்கு பாமக மொத்தமாக அங்கே ஷிஃப்ட் ஆகிடும். ஐயா வந்து தெய்வம், தெய்வம் கோயிலில் இருக்கட்டும்ன்ட்டு இவங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க. அதனால் இவர் இங்கே போயிட்டு நான் தான் இதுன்னு சொல்லிட்டு இங்கே சேர்ந்துட்டு இது பண்ணி ஒரு வேளை சீட்டு கீட்டு ஜெயிக்க முடியல, இல்லை 1 2 ஜெயிக்கிறாங்க, அவர் 10 ஜெயிக்கிறாருன்னா அப்படி தான் போகும். இவர் இருக்கிற வரைக்கும் இவர் அப்படியே உருட்டிகிட்டு இருக்கலாம், நான் தான் உண்மையான பாமகன்னு. சட்டம் என்ன முடிவு பண்ணுதோ அது வந்து யாருக்கு பாமக யாருக்கு அந்த சின்னன்றதை முடிவு பண்ணுவாங்க. அந்த அடிப்படையில் பார்த்தா நான் சொன்ன இந்த அம்சங்களை தான் கோர்ட்டு பரிசீலிக்கும். ஒருவேளை அன்புமணி 8% வாங்கிட்டாரு தேர்தலில், அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக தேர்தல் ஆணையத்திலேயே பாமகவை பதிவு பண்ணிடலாம். அந்த மாதிரி வாய்ப்பும் இருக்குது. அதனால் போக போக தான் இதுக்கெல்லாம் விடை கிடைக்கும்.
சார், அதே மாதிரி அன்புமணி அவர்கள் வந்து பொதுக்குழு கூட்டத்தில் இன்னொரு விஷயமா பேசியிருந்தாரு. இந்த ஒரு பதவி வேணும் அப்படின்னா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து நான் கேட்டிருப்பேன், அப்போ எனக்கு அந்த அவசியம் இல்லை, ஆனால் இந்த டைம்ல வந்து இந்த பதவி நான் எடுத்து செய்ய வேண்டியது ஒரு சூழ்நிலை வந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியும் இந்த விஷயங்களை வந்து பேசியிருந்தாரு.
அது வந்து அப்பா புள்ள ஒழுங்காக போய்கிட்டு இருக்க வரைக்கும் தலைவர் நிறுவனர்னு ஓடி இருந்தது. என்ன இருந்தாலும் இவர் சொல்கிறது தான் அவர் கேட்க முடியும். இது அவனை மாற்று, இவனை போடு, அது பண்ணுன்னு. அப்போ பொதுக்குழு கூட்டம் கூடினாலும் அதுக்கு முன்னாடி இவங்க பேனல் ரெடி பண்ணும்போது ramadoss இவனை வேணாம், இவனை போடு, இவனை அதுக்கு போடு, அதுக்கு போடுனா அன்புமணியும் கேட்டு போட்டுக்கிட்டு இருப்பார். சில இது வேணாம் இருக்கட்டும் அப்படின்னு முகுந்தன் விவகாரம்லாம் வெளியில் வந்தது அந்த மாதிரி.
ஆமாம்
ஆனால் இப்போ இருக்கிறது வேற இல்லை, ஈகோ பிரிஞ்சு நின்றுட்டாங்க. அப்போ தலைவர் நான் தான் இது பண்ண ஒன்றிணைஞ்சு எனக்கு கீழே அவர் வரணும் அப்படின்னு ramadoss சொன்னால் இவரும் ஓகேன்னு சொல்லிட்டு வந்தால் ramadoss தான் தலைவராக இருப்பார்.
பொதுக்குழு கூட்டிடுவாங்க. அப்போ கட்சி பயிலா முறைப்படி பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவராக ramadoss வந்துடுவார். அவர் வந்துட்டாருன்னா கட்சி மொத்தமாக அவர்கிட்ட போயிடும். அப்புறமா அன்புமணி என்ன டக்கர் அடித்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இப்போ அன்புமணிக்கு ஒரு வாய்ப்பு, அவர் தான் இனி அப்படின்னு ஒரு கூட்டமோ, அவர்கிட்ட தான் மேக்சிமம் கட்சி கூட்டமோ, இந்த தேர்தலில் நம்ம என்டிஏக்குள்ளே இருந்தால் தான் கரெக்டுன்ற மாதிரி நினைக்கிறவங்களும் எல்லாருமே ஒருபட்ட கருத்தோடு அன்புமணிக்கிட்ட நிற்கிறாங்க. இந்த நேரத்தில் அவர் நினச்சதை அவர் செஞ்சுக்கிறார். இதில் ramadoss பேச்சை கேட்டார்னா அவர் இல்லாமல் போயிடுவார். அது அவருக்கு தெரியறதுனால தான் அதையும் சமாளிச்சுக்கிட்டு ராமதாஸையும் பகைச்சிக்கூடாதுன்றது தான் அவருக்கு சேரு அந்த மரியாதை எல்லாம் போட்டு நடத்துகிறாரு.
அவரே எப்படியாவது அன்புமணி கூட சேர்த்துடணும் அப்படின்ற ஒரு
அதெல்லாம் இனி சேராது. அது ஒரு எண்டுக்கு போயிட்டார். அவர் கண்டபடி பேசிக்கிட்டு இருக்கார். தலை மூழ்கிட்டேன்றார், அதுன்றார், அதை குத்தி கொடுக்குறதுக்கு கொஞ்சம் பேர் இருக்காங்க, அதெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்குது. இதில் வேறு சில பத்திரிகைக்காரனுங்க, அதான் அறிவு இருக்கா இல்லையான்னு தெரியல. ramadoss கூட்டிய மாநாட்டில் அன்புமணி படம் இல்லை.
இல்லை.
எப்படி வைப்பார்? புள்ளையே தலை மூழ்கிட்டேன்றாரு, அவர் எப்படி அன்புமணி படத்தை வைப்பார்? அன்புமணி வந்து படம் இல்லை, அன்புமணிக்கு அதிர்ச்சியாம். எப்படி அதிர்ச்சி ஆகும்? நமக்கே தெரியும் ramadoss கூட்டத்தில் அன்புமணி எப்படி படத்தை வைப்பாங்கன்னு. எப்படி உருட்டுறாங்களே நேற்று பார்த்தீங்களா?
ஆமாம் சார்.
அவ்வளோதான். இன்றைக்கி பத்திரிகையாளர் புத்தி அவ்வளோதான், அதுக்கு மேலே சிந்திக்கவே மாட்டாங்க.
நேரம் வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்துருக்கும். நன்றி சார்.
நன்றி.